Welcome to Rose Lucky channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாய் கடுகு. இதை வந்து சும்மா நம்ம சிறு வயசில் வந்து விளாட்றப்போ கையிலெல்லாம் எடுத்து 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 விளாடுவோம். நிறைய வந்து இது கடுகுன்னு நினச்சி நம்ம விளாண்டுட்ருப்போம் சிறு வயசில். இதுக்கு வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது ஆக்சுவலாக எங்கே இருக்கும் அப்படின்னா, ரோட்டோரங்களில், மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே வேணாலும் கிடைக்கும். அப்படியே வறண்ட பூமியிலையும் இது முளையக்கூடியது தான். கடுகு செடி வந்து ஒரு களை செடியே சார்ந்தது. இது வந்து நம்ம வந்து ஸ்டொமக்கில் உள்ள ப்ராப்ளத்துக்கும் சரி, நிறைய ஐட்டங்களுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இதை வந்து நம்ம கீரையாகவும் பயன்படுத்துவாங்க. கலவைக்கீரைன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நிறைய வெரைட்டிஸ் கீரையெல்லாம் போடுறப்போ இந்த கீரையும் போடுவாங்க. இது தனியாக வந்து சும்மா வதக்கி தான் சாப்பிட முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம கலவைக்கீரையாக வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பெயர் வந்து இங்கிலீஷில் வந்து Cleome Viscosa சொல்லுவாங்க. நம்ம தாவரவியல் ஃபேமிலி நேம் வந்து கிளியோமிசியான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த காம்பை விட்டுடுங்க. இந்த காம்பை விட்டுட்டு இந்த இலையை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணணும். இலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அஞ்சு பிரிவாக இருக்கும். இதை வந்து இப்படி தான் நம்ம எடுத்து பறிச்சுக்கணும். காம்பு யூஸ் பண்ண தேவையில்ல. லைட்டாக மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்புறத்தில் வந்துட்டு சொன்ன மாதிரி தெரியும், லைட்டாக தான் தெரியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும். காய் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதை பிரித்து பார்க்க முடியாது இப்போதைக்கு பிஞ்சாக இருக்கிறதுனால. இதுக்கு உள்ளே வந்து முத்திடுச்சு அப்படின்னா அப்படியே ஒரு பிளாக் கலரில் இருக்கும். நம்ம சின்ன பிள்ளையில விளாண்டுருப்போம். நீங்கள் வந்து பெரியவங்க கிட்ட கேட்டு பார்த்தா தெரியும் இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவங்களே சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து இப்போ வயிற்றுல வந்து புண்ணாக இருக்குது, காயமாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம வந்து இந்த கீரையை வந்து ஒரு 2-3 நாள் வதக்கி சாப்பிட்டுட்டு வர்றப்போ நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நமக்கு வாமிட்டிங் ப்ராப்ளம் வரும் இல்லையா, அந்த சமயங்களில் இந்த இலையை வந்து கொதிக்க வச்சு கொஞ்சமாக நம்ம எடுத்து பருகிட்டு வர்றப்போ அந்த வாமிட்டிங்கும் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து குட்டி குழந்தைங்களுக்கு ஒரு அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 4-5 இலைகளை வந்து பறித்து, அதாவது வெரைட்டிஸாக பறிச்சுட்டு அதை வந்து கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு குளிச்சதுக்கப்புறம் கொடுப்பாங்க. அப்போ வந்து இந்த இலையும் சேர்த்து கொடுப்பாங்க. இந்த நாய்க்கடுகோட இலைய வந்து நிறைய கொடுக்க மாட்டாங்க, ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அப்படியே போட்டு அதோட கொதிக்க வச்சு அதை சாறு எடுத்து கொடுக்குறப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து சளி ப்ராப்ளமோ இல்லை அந்த கோல்டு பிடிக்கிறது, ஜுரம் வருது, இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி அந்த பிள்ளைங்கள கொஞ்சம் ஹெல்த்தாக வச்சுக்கும். அதுக்கு வந்து நமக்கு வந்து குளிக்கிறப்போ குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க.
நம்ம வந்து இப்போ வந்து இதை வந்து இன்னும் எதற்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இது தெய்வீக சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் ஈவினிங் டைமில் மார்னிங் டைம்லாம் சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அப்போது அந்த வெண்கடுகு போடுவோம். அதுக்கு பதில் இந்த கடுகை வந்து நம்ம வீட்டில் போட்டுட்டு வரையில், அதாவது சாம்பிராணியோடு போட்டு தீவாரணம் காட்டையில் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்தியெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஏன் அதிகமாக நான் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த நாய்க்கடுகில் வந்து இந்த இலையில வந்து ஹீட் அதிகம் உள்ளது. நம்ம உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாக்கக்கூடிய தன்மை இந்த இலைக்கு இருக்கிறதுனால இதை வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் ஒரு 3 நாள் ஒரு 2 நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அந்த 5 நாளுக்கு மேற்பட்டு போக வேணாம். இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருப்போம் இல்லையா, அந்த சமயத்துலேயும் இந்த இலையை வந்து நம்ம கொதிக்க வச்சு குடிக்கையில் நமக்கு நல்லாவே தூக்கம் வரும். அதுவும் இல்லாமல் நம்ம நரம்பு தளர்ச்சி இருக்கிறதுக்கும் இதை நம்ம சாப்பிட்டுட்டு வருவாங்க. காது வலிக்கும் இது அருமருந்தாக செயல்படும். என்ன அப்படின்னா, நமக்கு கோல்டு பிடிச்சப்பெல்லாம் காது அப்படியே ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்கும், வலிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சமயங்களில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து இந்த இலையோட சாறு எடுத்துக்கோங்க. அதோடு நம்ம நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் ரெண்டையுமேவும் அதே சம அளவு எடுத்து 2 ஸ்பூன் எடுக்கிறீங்கன்னா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எடுத்து அதை வந்து நல்லா சுண்ட காய்ச்சினதுக்கப்புறம் அந்த சாறை வந்து வடிகட்டிக்கோங்க. எது, இந்த இலைச்சாரவும் எண்ணெயும் போட்டு நம்ம காய்ச்சிருப்போம் இல்லையா, அதை வடிகட்டி அதில் இருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம காதில் விட்டுட்டு வர்றப்போ அந்த காதோட வலி இருக்குது இல்லையா, அதுனாலும் சரி, குத்துறதுனாலும் சரி, அடப்புனாலும் சரி, இந்த மூணையுமே வந்து இந்த இலையோட சாறு வந்து அவ்வளோ அருமருந்தாக நமக்கு செயல்படும். அதனால் இந்த இலைகளை வந்து நீங்கள் வாரத்துலேயோ சரி இல்லை மாதத்துல ஒரு 2-3 தடவை சாப்பிட்டுட்டு வரையில் நம்ம உடம்புல வந்துட்டு குடல் புண்ணுகள் எதுவுமே இல்லாமல் சரியாகும். சிறு வயசில் தாத்தா பாட்டிங்கெல்லாம் நம்ம சாப்பிட்றப்போ நம்ம கொடுத்துருக்கலாம். இப்போ நமக்கு தெரியாததுனால நம்ம ரோட்டோரத்தில் இருக்கிற களை செடிங்கிறதுனால நிறைய அவாய்ட் பண்ணிட்டு வரோம். இதையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே இதை பயன்படுத்தி நிறைய உடம்புல உள்ள சக்தியெல்லாம் அதிகரிக்கிறதுக்கு இந்த மூலிகையெல்லாம் பயன்படுத்துங்க. மேலும் நம்ம வீடியோ வந்து இன்னும் அடுத்தடுத்து நிறைய மூலிகைகள் போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் இருக்குது, நம்ம இன்னும் அடுத்தடுத்து பார்க்கலாம். பாய்.